ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெறும் அரசு மருத்துவமனையில் டீன் இல்லாத அவல நிலை. காலில் காயம் பட்டதற்கு கையில் ஸ்கேன் எழுதி கொடுத்த மருத்துவர்கள். மூச்சு திணறி உயிரிழந்த 13 வயது சிறுவன். ஸ்டான்லி மருத்துவமனையில் நடப்பது என்ன? சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையின் முதல்வர் ஓய்வு பெற்று 2 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் அங்கு பல்வேறு குளறுபடிகள் சிகிச்சையில் நடைபெறுவதாக நோயாளிகள் புகார் தெரிவித்துள்ளனர். தண்டையார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த காளீஸ்வரி என்பவர் நேற்று மாலை மாதவரம் பகுதியில் விபத்தில் சிக்கியுள்ளார். விபத்தில் சிக்கிய இவரை மீட்ட போலீசார் ஆம்புலன்ஸ் மூலம் அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு காளீஸ்வரிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் காலில் தொடர்ந்து ரத்தமானது வெளியேறியுள்ளது. இது தொடர்பாக மருத்துவர்களிடம் காளீஸ்வரியின் மகன் கேட்டபோது மருத்துவர்கள் சரிவர பதில் கூறவில்லை என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து காலில் காயம் ஏற்பட்டதற்கு ஸ்கேன் எழுதி கொடுப்பதற்கு பதிலாக கையில் ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் எழுதி கொடுத்துள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த காளீஸ்வரியின் மகன் தனது தாயை மருத்துவமனையிலிருந்து தானாகவே முன்வந்து டிஸ்சார்ஜ் செய்து தற்போது புரசைவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை பார்த்து வருகிறார். இது ஒரு புறம் இருக்க, தண்டையார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள சின்ன ஸ்டான்லி என்று அழைக்கப்படும் அரசு மருத்துவமனையில் தண்டையார்பேட்டை நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த கோகுல் என்ற 7ஆம் வகுப்பு சிறுவன் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அங்கு போதிய வசதி இல்லாத காரணத்தினால் நேற்று ஸ்டான்லி மருத்துவமனைக்கு மாற்றியுள்ளனர். அங்கு சிறுவனுக்கு மருத்துவர்கள் இரத்த பரிசோதனை எடுத்து அதன் ரிசல்ட்டை லேபிலிருந்து 10 நிமிடத்தில் வாங்கி வருமாறு சிறுவனின் தந்தையிடம் கூறியுள்ளனர். ஆனால் லேபில் 4 மணி நேரம் கழித்து பரிசோதனை ரிசல்ட்டை கொடுத்துள்ளனர். ரிசல்ட் வந்து சிறிது நேரத்திலேயே சிறுவன் சிகிச்சை பலனின்றி மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக சிறுவனின் தந்தை மருத்துவமனை முதல்வர் யாரேனும் இருந்தால் புகார் செய்யலாம் என்று இருந்தபோது மருத்துவமனையில் முதல்வர் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஒருவேளை மருத்துவமனையில் முதல்வர் இருந்திருந்தால் தனது மகனுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என்றும் கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.
நம்ம அட்மிட் பண்ணும்போது டீனு போய் பார்க்க போனால் டீனு இல்லை, டாக்டர்ஸும் இல்லை சார். ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து யாருமே இல்லாமல் தான் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க சார். எதுவுமே சொல்லவும் மாட்றாங்க அப்படின்னு.
உன் பையனுக்கு என்ன ஆச்சு?
வீசிங் ப்ராப்ளம் வந்துச்சு சார். அதுக்காண்டி போய் பார்க்க செக்கப் பண்ண சார். ஃபுல்லாக கழுத்தில் கையில் எல்லாத்தையும் ஊசி குத்தி ஒரு ரத்தமாக போய் ரத்தம் ஒரு எதுவுமே வந்து உள்ள இதே ஆகல, ஐஸ் மாதிரி ஆகிட்டான் சார்.
பையனுக்கு என்ன வயசு இருக்கும்?
12 வயசு சார்.
பையன் பேர்?
கோகுல் சார்.
எப்போ கொண்டு போய் சேர்த்தீங்க?
நேற்று நைட்டு சார்.
சேர்த்து எத்தனை மணி நேரத்தில் இந்த மாதிரி ஆச்சு?
12 மணி நேரம் கூட ஆகலை சார். உங்களுக்கு.
பிளட் டெஸ்ட் வந்து அங்கே நாங்கள் வெளியே எடுத்ததுக்கு 1000 ரூபா கொடுத்து வெளியே எடுத்துகிட்டு போய் காமிச்சதுக்கு நார்மல் இப்போ தான் ஸ்டார்டிங் சொன்னாங்க சார். அடுத்த நாள் ஃபுல்லாக பவர் இதாகிடுச்சு, உடம்பெல்லாம் பரவிச்சு, அதனால் இறந்துட்டார் அப்படின்ட்டாங்க சார்.
இந்த பிளட் டெஸ்ட் கொடுத்தீங்களே, அங்கே என்ன சொல்லியிருந்தாங்க டாக்டர்? எவ்வளோ நேரத்தில் ரிசல்ட்?
அங்கே பிளட் டெஸ்ட் வந்து நார்மல், உங்களுக்கு பையனுக்கு இப்போ தான் கொஞ்சம் இது எஃபெக்ட் ஆகுது அப்படின்ட்டாங்க. இது செக்கப் பண்ண அங்கே கொடுத்தா அங்கே என்ன சொல்லிட்டாங்க, ஃபுல்லாகவே பையனுக்கு இதாகிடுச்சு சொல்லி ஊசி மாதிரி போட்டாங்க சார்.
இந்த டாக்டர் எவ்வளோ நேரத்தில் ரிசல்ட் வாங்கிட்டு வர சொன்னாங்க? அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிற இடத்துல எவ்வளோ நேரம் ஆக்குனாங்க?
டாக்டரு ஒரு 10 நிமிஷத்தில் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க சார். நாங்கள் கீழே போய் பார்த்தா 3 மணி நேரம் ஆயிடுச்சு, எங்களுக்கு கொடுக்கவே இல்லை சார்.
தற்போது மருத்துவர்களெல்லாம் யார் தலைமையின் கீழ் செயல்படுகிறார்கள் என்று மருத்துவமனையின் முதல்வர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது இன்சார்ஜ் என்று ஒருவர் இருப்பதாகவும் அவரின் தலைமையின் கீழ்தான் தாங்கள் செயல்படுவதாகவும் அலுவலகம் சார்பில் தொலைபேசி வாயிலாக தெரிவித்துள்ளனர். சென்னை மட்டுமல்லாது பிற மாவட்டங்கள் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து தினம்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சை பெறும் ஒரு பெரிய மருத்துவமனையாக உள்ள இந்த அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவர்கள் அசட்டுத்தனமாக வேலை செய்வதற்கு மருத்துவமனையில் முதல்வர் என்ற ஒருவர் இல்லாத நிலைதான் காரணம் என்று மக்கள் கூறி வருகின்றனர். உடனடியாக தமிழக அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.